வணக்கம் மக்களே, ஒரு ஹாப்பி நியூஸ். நம்ம அடிப்புறா முட்டை விட்டுருச்சு. அதோட ஃபஸ்ட் எக்கு அது குச்சி எல்லா இதுலேருந்தும் பிறகிட்டு வந்து நல்லா பக்காவாக கூடு கட்டிருந்துச்சி. ஸோ குயிக்காக வைக்கும்னு நினச்சோம், அதே மாதிரி இன்றைக்கி வச்சிருச்சு. பாருங்கள் எப்படி நிற்கிறான்னு. இதுக்கு மேபி ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். ஸோ அது குஞ்சு பொரிக்குமாங்க டவுட்டு தான். இவங்க இப்போ செகண்ட் முட்டையில் ஒழுங்காக உட்காந்துருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டோட பேரும் இப்போ ஒழுங்காக உட்காந்துருக்குது. பட் இதை பாருங்கள், அரைக்குறையாக தான் உட்காந்துருக்கு. அடியும் அதே மாதிரி அரைக்குறை தான். ஸோ பார்ப்போம் ரெண்டாவது முட்டை விட்டதுக்கப்புறம் எப்படி உட்காடுறாங்கன்னு. அதே மாதிரி நம்ம சாட்டின் கிராஸோட சிக்கு வந்து இப்போ வெளியே வந்துருச்சு. அது பறக்க ஆரம்பிக்கல, இன்னும் மஞ்சள் முடியெல்லாம் இருக்குது. பட் அந்த இறை வாங்குறதுக்காண்டி வெளியே வந்திருக்கு. பாருங்கள், இது நல்லா பக்காவாக உட்காந்துருக்கு. அதே மாதிரி நம்ம முதுகருப்போட முட்டை அவ்வளோதான். மேலு நேரத்துலேருந்தே உட்காரல. ஸோ அதுக்கு வேறு பேர் தான் பார்க்கணும். அதோட பேர் வருங்கிற நம்பிக்கை சுத்தமாக இப்போ இல்லை. ஸோ பார்ப்போம். இதுதான் அடுத்தால முட்டை விடணும். பட் இவன் இறை மாற்றி மிதிச்சே இன்னும் பார்க்கல. பார்ப்போம் மக்களே. Thank you for watching. Keep supporting. Thank you.